கௌரவ அர்ஜுனா அவர்கள் கௌரவ சபாநாயகர் அவர்கள் நன்றி நான் வடக்கை பிரமித்தம் செய்கின்றேன் இதற்கு முதல் இருந்த அரசாங்கங்களிலே நாங்கள் கண்டோ இனவாதம் இருந்தது எங்களை பிளவுபடுத்தி பிரித்து தமிழர்களாக எங்களை ஆட்சி செய்தார்கள் ஆனால் இந்த அரசாங்கம் இதுவரை எதையும் செய்யவில்லை வடக்கை பிரமித்தம் செய்கின்றபடியால் அதை நான் பெருமையிடம் சொல்ல விரும்புகிறேன் தமிழ் மக்களுக்கு உண்மையிலேயே மூன்று பேர் தெரிவு செய்திருக்கிறார்கள் வடக்கிலே எங்களுடைய பொய் செய்கின்ற செய்து குழுக்களை போட்டியிட்ட இந்த அரசாங்கம் எப்போதும் செய்யாது என்று சொல்லி எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் பாராளுமன்றத்துக்குள்ளார் இவர்கள் இனவாத அடிப்படையில் செயல்படுகிறார்கள் எனக்கு இடம் கௌரவ இருக்க கதைக்கு இடமில்லை அதில் இருக்கக்கூடிய ஒழுங்கு பிரச்சனை என்ன முப்பத்தி மூன்று கட்டளை முப்பத்தி மூன்று இனி ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் எனக்கு சந்தர்ப்பம் தாருங்கள் எதிர்கட்சி தலைவரில் அலுவலகத்தில் என்னை தாக்கினார்கள் நான் ஒரு டாக்டர் சிறுபிள்ளை போல நான் பேச விரும்பவில்லை நான் இது பற்றி விளக்கமாக அழைக்க வேண்டும் சந்தர்ப்பம் தாருங்கள் பிறகு எனக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் சரியான முறையில் பயன்படுத்துங்கள் சிரேஷ்ட உறுப்பினர்கள் படி செயற்பட முயற்சித்தால் புதிய உறுப்பினர்கள் முயற்சிப்பார்கள் தயவு செய்து நிலையக்கேற்ப செயற்படுங்கள் சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெரிய தட்டிடுங்க அவங்களுக்கு அஞ்சு பத்து ஏறனா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க